ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகமெங்கும் வாழும் என் உள்ளத்தில் நிறைந்த IBC Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். 6-6-2018 விளம்பி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. காலை 8:12 பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் சதயம். மாலை 5:28 பின்பு பூரட்டாதி. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம் மகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 6, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல்நோக்கு நாளாகிய இன்றைய நாளில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தினப்பலன்களை பார்க்கலாம். மேன்மையான எண்ணங்களும் மேலான சிந்தனைகளும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேசராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தலைமை பதவியும் தார்மீக பொறுப்பும் தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சத்துரு ஸ்தானாதிபதி புதன் பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியும். கணினித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான வருமானமும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் இன்றைய நாளில் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 5ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அலைபேசி வழியாக தேவையில்லாத தொல்லைகள் அதிகரிக்கும். பெண் தெய்வ வழிபாட்டால் பெருமைகள் சேரக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் பால் வெண்மை, அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் GM. கலையான தோற்றமும் கனிவான பேச்சும் நிலையாக அமையப்பெற்ற ரிஷபராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு துயரங்களை துடைத்தெறிந்து உயரங்களை சந்திக்கக்கூடிய உன்னதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சம ஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி புதன் பகவான் ஜென்ம ராசியிலேயே சூரிய பகவானோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த புத்தி சொந்த உழைப்பை பயன்படுத்தி மிகப்பெரிய சிறப்பையும் மதிப்பையும் பொறுப்பையும் இன்றைய நாளில் தேடிக்க முடியும். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கலைத்துறையை எதிர்பார்த்தவர்களுக்கு இன்றைய நாளில் கலையுலக வாய்ப்பு நிச்சயமாக அமையும்.
அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 4ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால தாயாருடைய உடல் நலத்தில் தேவையில்லாத உபாதைகள் உருவாகும். ஸ்ரீ ரணகாளியம்மன் வழிபாட்டால் மன வேதனை தீரக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம், அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் LG. கற்பனை திறனும் கல்வியில் ஈடுபாடும் கச்சிதமாக அமையப்பெற்ற மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு புன்னகையும் பொன்னகையும் சேரக்கூடிய நன்மையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் பெருமைகள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் பெத்தவங்களை மதிக்காமல் இருந்த பிள்ளைகள் இன்றைய நாளில் மற்றவங்க முன்னாடி பெத்தவங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாகும். நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் அதற்கான வருமானமும் உதயமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 3ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சகோதரர் வகையில் சச்சரவு உருவாகும். ஆன்மீக சாஸ்திரப்படி கொண்டத்து காளியம்மன் வழிபாட்டால் கண்டங்கள் விலகக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் PZ. திட்டமிட்ட காரியங்களை நட்டமில்லாமல் செய்து காட்டக்கூடிய கடகராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சிறப்பு தகுதிகளும் பொறுப்பு பதவிகளும் மறுப்பில்லாமல் கிடைக்கக்கூடிய மாற்றமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் கூட உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி, குடும்பாதிபதி, தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் புதன் பகவானோடு சேர்ந்து உச்சம் பெற்று, அதாவது புதாத்திய யோகத்தோடு இருக்கிறதுனால தனமும் பணமும் உதவியும் பதவியும் தாராளமாக வரும். அதனால் சந்திராஷ்டமத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே எடுத்துக்கலாம். இருந்தாலும் ஆன்மீக சாஸ்திரப்படி கால பைரவர் வழிபாட்டால் கடன் தொல்லைகள் தீரக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் கிரே, அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் QB. வீரமான குணமும் ஈரமான இதயமும் இயல்பாகவே அமையப்பெற்ற சிம்மராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பரபரப்பாக செயல்பட்டு பண வரவை தேடிக்கொள்ளக்கூடிய பக்குவமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி செலவை நிச்சயமான முறையில் நிவர்த்தி செய்ய முடியும். அதே சமயத்தில் எதிர்பார்த்த கல்லூரியும் எதிர்பார்த்த கல்வி பதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் அருமையான பெருமையான வாய்ப்புகள் அலைமோதும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியில் மாந்தி பகவான் இருக்கிறதால எதிர்மறையான சிந்தனைகள் அவ்வப்பொழுது உருவாகும். ஆன்மீக சாஸ்திரப்படி தீர்த்த கிரீஸ்வரர் வழிபாட்டால் தீராத வினைகள் தீரக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் குங்கும கலர், அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் UA.
இளமையோடும் பெருமையோடும் காட்சியளிக்கும் கன்னிராசியை சேர்ந்த பாக்கியவான்களுக்கு வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை தொட்டு ரசிக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம், பாக்கியஸ்தானத்தில் புதனும் சூரியனும் சேர்ந்து புதாத்தி யோகம். இந்த மாதிரியான யோக அமைப்புகள் மாணவர்களுக்கு மன உறுதியும் படிப்பில் பிடிப்பும் ஏற்படக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட அவமானம் விலகி வெகுமானம் சேரக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஆடம்பர எண்ணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி கல்யாண காமாட்சி அம்மன் வழிபாட்டால் கௌரவம் சேரக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் இளம் ஊதா, அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் VD. நேர்மையான எண்ணமும் நேர்த்தியான குணமும் பூர்த்தியாக அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் வளர்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசி அதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவானுடைய நட்பு வீட்டில் இருக்கிறதுனால, அதாவது கடந்த காலங்களில் நட்பு அப்படிங்கிற விஷயத்தில் தேவையில்லாமல் இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கு தானாகவே விலகி ஓடக்கூடிய பாக்கியத்தை உணர முடியும். பண வரவுகளை பொறுத்தளவுக்கு என்றைக்கோ பட்ட கஷ்டங்களுக்கு இன்றைய நாளில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதக்கூடிய வாய்ப்பை உணர முடியும். பொதுவாக கால்நடை பிராணிகளை வளர்க்குறவங்களுக்கு, இந்த மாதிரியான பறவை சம்பந்தப்பட்ட விஷயங்களை விற்பனையில் உள்ளவர்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் பகுதி பகுதியாக வருமானம் வந்து மிகுதியான தனவரவை தேடிக்கொள்ள முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதுனால அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி ராசிபுரம் ஸ்ரீ இலங்கையம்மன் வழிபாட்டால் ராஜ யோகம் கிடைக்கக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் RX. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட விருச்சிக ராசியை சேர்ந்த பாக்கியவான்களுக்கு வளமும் நலமும் ஜெயமும் வகையாக கிடைக்கக்கூடிய வளமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி சூரிய பகவான் சப்தமஸ்தானத்தில் உப ஜெய லாபஸ்தானாதிபதியோடு சேர்ந்து புதாத்திய யோகத்தோடு இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான வருமானமும் வெகுமானமும் அதிகரிக்கும். பூமி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு, அதே மாதிரி கட்டிடத் தொழிலில் உள்ளவர்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் கௌரவமும் அதற்கு தேவையான வெகுமானமும் தேவைக்கு அதிகமான வருமானமும் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அதாவது சப்தமஸ்தானத்தை மாந்தி பகவான் பார்க்கறதுனால பகலில் பார்த்து பேசு, அந்தியில் அதுவும் பேசாதே அப்படிங்கிற அந்த கிராம பழமொழியை ஓரளவு கடைபிடிக்கிறது நல்லது. விளம்பி வருட ஆன்மீக சாஸ்திரப்படி நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாட்டால் நன்மைகள் மிகுதியாகக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் இந்திர நீலம், அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் AL.
தன்மானமும் தயாள குணமும் தர்ம சிந்தனையும் தகுதியோடு அமையப்பெற்ற தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு லட்சியம் நிறைவேறக்கூடிய கச்சிதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால நீண்ட நாளாக திருமண வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு இன்றைய நாளில் மறுமணம் இல்லாத திருமண வாய்ப்பு அமையும். பெண்களை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் பாக்கியம் அப்படிங்கிறத விட மனம்போல் மாங்கல்ய பாக்கியம் அமையக்கூடிய அமைப்பு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஒற்றுமையும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பிதாவளி உறவுகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. எது எப்படி இருந்தாலும் ஆன்மீக சாஸ்திரப்படி வீரபத்திர சுவாமி வழிபாட்டால் வேதனைகள் விலகக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெண்பட்டு, அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் BJ. மரியாதையான குணமும் அதிகாரமான திறனும் அற்புதமாக அமையப்பெற்ற மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வரவும் வரவேற்பும் கிடைக்கக்கூடிய வகையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானத்தில் புதாத்தி யோகம் இருக்கிறதுனால அதாவது கதை, கட்டுரை, எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு எண்ணி பார்க்க முடியாத ஏற்றங்கள் இன்றைய நாளில் அமையும். கால்நடை விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் அதாவது கால்நடை அப்படிங்கிறது சாதாரணமாகவே வாகன சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய தோதான வருமானங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறதால பெரியவங்களை எதிர்த்து பேசாமல் இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி சேலம் ஸ்ரீ அழகிரிநாதர் வழிபாட்டால் செல்வம் சேரக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் TN. கனவுகளும் ஆசைகளும் நிறைந்த கலியுகத்தில் கௌரவமாக வாழ விரும்பும் கும்பராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு நிதானமும் நிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய நிதர்சனமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜீவனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் மகரத்தில் வந்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால மனம் எதிர்பார்த்த பணம் இன்றைய நாளில் வந்து சேரும். கணினித்துறையில் உள்ளவர்களுக்கு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வெகு சிறப்பாகவே அமையும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர் அதிகாரி வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு நிச்சயமான சூழ்நிலைகளும் நிதர்சனமான பதவிகளும் இன்றைய நாளில் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 7ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால முன்கோபத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. ஸ்ரீ சித்தேஸ்வரர் சுவாமி வழிபாட்டால் சிரமங்கள் குறையக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அரக்கு நிறம், அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் SH.
நல்லவராகவும் அதே சமயத்தில் வல்லவராகவும் வாழ விரும்பும் மீனராசியை சேர்ந்த பாக்கியவான்களுக்கு அனுமதியே இல்லாமல் அதிர்ஷ்டம் வரக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான், தைரிய வீரியஸ்தானத்தில் புதாத்திய யோகம், ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான், உபஜய லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அயன ஜயன போக பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான். இந்த மாதிரியான யோக அமைப்புகள் இருக்கிறதுனால நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய நேர்த்தியான சூழ்நிலைகளை இன்றைய நாளில் அனுபவிக்க முடியும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி எல்லா விதமான நன்மைகளும் இன்றைய நாளில் யதார்த்தமாக நடந்தேறும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 6ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால நட்பு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி ஸ்ரீ நாககன்னியம்மன் வழிபாட்டால் யோக பலம் கிடைக்கக்கூடிய இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை, அதிர்ஷ்டம் தரும் ஆங்கில எழுத்துக்கள் CU. ஓம் திசாம் பதயே நம. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேங்க, ஓம் திசாம் பதயே நம. இந்த மந்திரத்தை நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தி பெற்றவங்க முன்னாடியும் மற்றவங்க முன்னாடியும் பெருமையான வாழ்க்கையை நீங்கள் வாழணுங்கிறதுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். என் நெஞ்சுக்கினிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புதமான தத்துவத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே. ராம்.